முத்தியங்காட்டில் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய இராணுவ முகாம் ஒன்று இருந்தது. அது கனகாலத்துக்கு பிறகு இராணுவத்தால் விடப்பட்ட காணி.
இந்த நேரம் சின்னாக்களா இருக்க நட்ட இந்த விளாத்தி.
காணிகள் விடுபட்டிருக்கு. அதை ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள மனசு பெரிய ஒரு சந்தோஷப்படுது.
சந்தோஷமா இருக்கு. என்னன்னு கேட்டால்
சரி, ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி பிறகு இதாச்சும் வந்ததே.
புளிக்கங்கண்டுகள்.
அதில் பார்க்க கவலையாக இருக்கு என்ன?
நிறைய.
ஆனால் இப்போ வந்து அரசாங்கத்தின் ஒரு நல்லிணக்க அடிப்படையில் இந்த எங்கட காலத்தில் இதை காணாமலே செத்து போயிருப்போம். அதெல்லாம் ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. புளியங்காய். வணக்கம் உறவுகளே, நாங்கள் வந்து இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முத்தியங்காட்டில் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய இராணுவ முகாம் ஒன்று இருந்தது. அது வந்து விடுபட்டிருக்குது. அப்போ நாங்கள் வந்து அதைத்தான் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, மக்கள்கிட்ட கருத்து எப்படி இருக்குது, அந்த சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவோம்னு போகிறோம். வீடியோவை தட்டாமல் பாருங்க ஃபுல்லாவா. முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் உள்ளே இறங்கிட்டேன். உள்ளே இறங்கி பார்த்தோண்டு போனால் இந்த இடங்கள்லாம் இப்போ விடுபட்டிருக்குது. என்ன சம்பவம்னு சொன்னால், முன்னுக்கே நாங்கள் விரைக்குள்ளே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கட்டிடங்கள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. கட்டிடம் எல்லாம் வந்து தகர்த்து உடைச்சிட்டு தான் போயிருக்கணும். இதில் ஒரு கட்டடம் ஒன்று விடுபட்டிருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே பாருங்க நீங்கள். நாங்கள் உள்ளதான் இனித்தான் உள்ளே போகிறோம். போய் அதுக்குள்ளே நிறைய மக்கள் போய் பார்வையிடுகணும். அப்போ அதுகளை நாங்கள் பார்த்து உங்களுக்கு காணொளியாக தருவோமா. இது வந்து கனகாலமாக இராணுவம் இருந்த ஒரு முகாம். இந்த முகாமை விட சொல்லி மக்கள் வந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்திருந்தவேல். இதுக்குள்ளே ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம் நடந்திருந்தது. எப்படி என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முகாமெல்லாம் நடந்திருந்தது. அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நான் காட்டணுமென்று ஆசைப்பட்டு வந்திருக்கிறேன். பார்க்கலாமா? ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி அப்புறம் இதாச்சும் வந்ததே. எங்கட காலத்தில் இதை காணாமலே செத்து போயிருப்போம். ஆனால் இப்போ வந்து அரசாங்கத்தின் ஒரு நல்லிணக்க அடிப்படையில் இந்த காணிகள் விடுபட்டிருக்கு. அதை ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள மனசு பெரிய ஒரு சந்தோஷப்படுது என்ன? அதான் எந்த மனம் சொல்கிறது தான். இப்போ இருக்கிற அரசாங்கம் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இது வந்து ஒரு குறைஞ்ச ஒரு 50 ஏக்கர் நிலப்பரப்பு இருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பெரிய நிலப்பரப்பை வந்து மக்களுக்கு அண்டு விட்டுட்டு போகிறது வந்து சாத்தியப்படாத ஒரு விஷயம். இராணுவம் விட்டுட்டு போகிறன்ற ஒரு சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஆனால் விட்டுருக்குறாங்க. விட்டது வந்து இப்போ இருக்கிற ஆட்சி நல்ல ஒரு அரசாங்கம் இருக்கிறபடியாக இதுகள் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி போகுது. இந்த நாடு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி போகுதுன்றதை வந்து நாங்கள் இதில் உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இராணுவம் இருந்த கட்டிடங்கள் உடைச்சிட்டு போயிருக்கு. அதுதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், சரி, மக்கள் அவேண்ட வேண்ட காணிகள் இருந்தால் இதில் வந்து அவையிலே வாழ்ந்திருக்கலாம். இதுக்கு பிறகு ஒரு பண்ணை இருந்தால் நல்ல மண்டு ஆசைப்படு நம்ம அவையல்.
நீங்கள் இந்த முத்தையங்காட்டு தானோ?
முத்தியாங்கல் தான்.
இந்த இராணுவ முகாம் வந்து இப்போ விடுவிக்கப்பட்டது. இந்த இராணுவ முகாம்.
இப்போ வந்தா இப்போ வந்து ஒரு போயிட்டு இப்போ ஒரு 10 நாள் வரும்.
ஓ. 10 நாள் வருமா?
ஆ.
இந்த தென்னை மரம் எல்லாம் இருக்குது தானே, இது வந்து இது முறிஞ்சதோ?
ஆனை தள்ளினது இதுக்கெல்லாம் அவங்க
ஓ.
எல்லாம் அந்த ஆனை மரம்.
போனது போன பிறகு ஆனை தான் தள்ளினதெல்லாம்.
ஓ. இது மக்கள் காணியோ?
இது மக்கள்கிட்ட காணி தான் அந்த நேரம்.
அதுக்கு முதல்ல என்ன இருந்த ஆக்கின வீடுகள் இருந்த இடமோ?
இதெல்லாம் வீடு ஐயா, அது வீடா அது வீடா அது வீடா அது வீடு அது அது வீடு வாங்க மேலே புட்டிட்டுலாம் காணி தான் வீடுங்க.
வீடத்தை தள்ளி போட்டு ஆமி கட்டம் கட்டி போட்டு இருந்தான்.
ஓ.
ஓ, இப்போ அவன் இருந்ததே தள்ளி போட்டு போயிருக்கான்.
தள்ளி போட்டு போயிருக்கான்.
ஆ.
ஆ.
ஐயா, இதில் முதல் புலிகள்ட பெரிய பாரிய பண்ணை இருந்துட்டு சொல்லி நம்ம விடுதலை புலிகள்ட.
ஏதோ உண்மை. அந்த புளி மரம்லாம் இயக்கம் வச்சது.
ஆ.
புளி மரம், புளிய மரம் என்ன?
ஓ.
ஓ.
அவ்வளோ இந்தியன்லேருந்து புளி வந்து இயக்கம் கொண்டு வந்து வச்சது.
ஆ.
ஓ, அது எத்தனை ஆண்டுகளுக்கு முதல்?
அது ஒரு 20 20 25 வருஷம்
வருஷங்களுக்கு முதல் வச்ச புளிய மரம் தான் அதில் நிற்கிறது.
ஓ.
இது வந்து என்ன பண்ணையா இருந்தது?
இது சோளம் பண்ண.
சோளம் பண்ணையா இருந்தது.
ஆ.
பேர் சோழன் பண்ண இதுக்கு.
ஆ.
சோளம் பண்ணை தான் பேர். அந்த எல்லா மரங்கள் எல்லாம் வச்சிருந்த விடுதலை
எல்லா மரங்களும் இருந்தது.
ஆ, இது சோளம் பண்ணால் இது வந்து பொம்பளை ஆம்பளைலாம் ஒரு 50-100 பேர் வேலை செஞ்சது.
புலிகள் காலத்தில்
ஆ
சேர்ந்து
வெளியாக்கள்.
ஆ மக்கள்லாம் வேலை செய்தது.
மக்கள், பொதுமக்கள்.
ஆ. அதுக்கு பிறகு இது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு இராணுவ கட்டுப்பாடு போட்டு தான் பண்ணி.
இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வந்து இராணுவம் வச்சுருந்தது.
அது பிறகு இப்போ மறுபடியும் பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு.
ஓ.
இது பொதுமக்கள்கிட்ட காணியா இல்லை அரசாங்கத்தில் காணியா?
பொதுமக்கள்கிட்ட காணிக்கலாம். இதுக்கெல்லாம் பெர்மிட்காரன் இருக்கான் ஐயா.
ஆ, சரி சரி.
இப்போ இது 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 மக்கள்கிட்டயே கொடுத்தாச்சோ?
மக்கள்கிட்ட இன்னும் கொடுக்கல, இன்னும் தீர்மானம்
ஆ, அதுதான் அதுதான்.
அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சு.
இல்லை.
இது வந்து அரசாங்கம் விட சொல்லி விடுபட்டுருக்கு.
இனி இனி வந்து என்னன்னு சொன்னால் இந்த புதுசாக கல்யாணம் கட்டின ஆட்களுக்கு இது கால் கால் ஏக்கர் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஜிஎஸ்சி அவங்க வந்து நீ ஆர்டர் பண்ணி அளந்தால் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. இந்த இடத்துல இருந்து கொடுப்பாங்க.
சரி ஐயா, நன்றி. அப்போ நீங்கள் பார்த்துட்டு போங்க யானை வாரதுக்கு.
நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது வந்து யானை விழுத்தின மரம். அப்படியே யானை வந்து விழுத்தி இருக்குது. இதுக்குள்ளே அது முத்தியங்காட்டு பகுதியிலேன்னு சொன்னால் தெரியும் தானே, யானை எல்லாம் கூட யானை எல்லான்னு. இங்கே பாருங்க, இதெல்லாம் விடுபட்டுருக்கா. இது வந்து விழுத்தி இப்படியே எல்லாம் இதாண்டு பட்டிருக்கா.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இது முத்தையங்கட்டு தான் இந்த
ஓ, இது முத்தியக்காடு குளம் தான் இது.
இதில் உங்கள்ட காணி இருக்கோ?
ஓ.
எத்தனை ஏக்கர்?
2 ஏக்கர்.
2 ஏக்கர்.
ஓ.
இது எத்தனை ஆமாம் இராணுவத்திடம் போனது?
முதல்ல ஸ்டார்ட்டில் நான் அதில் இருக்கிற இயக்கம் வந்து சொன்னிச்சு எனக்கு, ஐயா நாங்கள் இதில் இருக்க போகிறோம், நீங்கள் கொஞ்சம் அங்கே தள்ளிடுங்கன்ட்டு. அப்போ இங்கே குமாரவேலன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். குமாரவேலும் ஏக்கத்தில் பாலன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். உங்களுக்கு தெரியுமா தெரியுமா தெரியாது, எனக்கு தெரியாது. அப்போ சொன்னாங்க அந்த ரோட்டு கடையில் ஒரு காணி கொடுங்கன்னு சொல்லி. அப்போ பாலனும் குமாரவேலும் எனக்கு அந்த காணி கொடுத்தாங்க. அங்கே அந்த சந்தி குணா கடை போட்டிருக்காரு,
ஆ, தெரியும் எங்களுக்கு.
ஓ, முதல் குணா கடை.
அது கொஞ்சம் ஓ ஓ குணா கடை பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன். இப்போ அங்கே தான் அவங்க கொடுத்த காணி நாள் கல்வெல்லாம் காட்டி. அப்போ இப்போ வந்து இயக்கம் வந்து இந்த பாட்டு ஆமி வந்தான்.
ஓ.
ஆமி வந்து அதெல்லாம் பிடிக்காது.
ஓ.
பிடிச்சி வந்து ஆமி எல்லாம் உடச்சி எல்லாம் தூளாக்கி எல்லாம் புதைச்சி ஆமி போயிட்டான்.
நல்ல மேய்ச்சா நல்லா சரி எல்லாம் செஞ்சு அங்கே பாருங்க, பெரிய எத்தனை மாமரம் இருக்குன்னு சொல்லி.
இங்கே இராணுவம் வந்து இந்த நெல்லுகள் விவசாயம் செய்ததோ?
அங்கே பாருங்க, அப்ப வேறு என்னது அவ்வளோ காணி விவசாயம் செஞ்சானே.
அப்போ எத்தனை ஆண்டு இராணுவத்திடம் இந்த காணி போனது?
இந்த காணி வந்து எத்தனை மனுஷன் கண காலமாச்சியா.
2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு.
அது அது இயக்கம் இருக்கையிலே வந்துட்டாங்க இங்கே. இந்த கிரவுண்டில் அடிச்சு அங்கேருந்து முழு பேர்த்தையும் கலைச்சி இங்கே வந்தேன். வந்து எல்லாம் தங்கிட்டாங்க கேம்ப் போட்டு. அப்படி அப்படி தங்கி தங்கி முழு இயக்கம் விட்ட போன வீட்டு போனது தான் புதுக்குடி வரைக்குமே.
ஆ.
சண்டை நடக்கே இது வந்து பிடிச்சிட்டாங்க.
ஓ ஓ ஆமி அந்த ஆமி தான்.
பிடிச்சி ஆமி இருந்து அந்த இடங்களும் ஓ
நீங்கள் அப்போ இந்த ஆமையை பிடிச்சதுக்கு பிறகு நீங்கள் இந்த காணியை வந்து போராட்டம் செய்யலையோ? உங்களுக்கு தர சொல்லி கேட்கலையோ?
இல்லை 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 இல்லை, நான் கேட்டேன்.
ஆ.
நான் கொஞ்சம் காலம் தான் இருப்பேன், நாங்கள் இதை விட்டுட்டு போயிடுவோம், அப்போ உங்கள் காணி நீங்கள் எடுங்கன்னு சொன்னான்.
ஓ.
இப்போ பாருங்க, அவ்வளோ இந்த பாருங்க, இதெல்லாம் இந்த கல் வீடுகள் தான். எல்லாம் தோல் ஆக்கி நொறுக்கி தோசை அதில் 4-5 தோசை செஞ்சு எல்லாம் நொறுக்கி நொறுக்கி போட்டு புதைச்சி விட்டு அவன் போயிட்டான்.
ஆனால் இந்த இங்கே இருந்த வீடுகளெல்லாம் அப்படியே தான் விட்டுட்டு போகிறோம்னு இராணுவம் சொன்னது. இந்த இங்கே உங்களுக்கு தெரியும், இங்கே இந்த ஒரு பிரச்சனை நடந்தது.
அப்படி தான் அப்படி தான் சொன்னது.
ஓ.
ஆனால் இராணுவம் இருந்தது இங்கே. ஒரு ஆயிரக்கணக்கான மேலே இராணுவம் இங்கே இருந்தது.
ஓ.
இந்த பாருங்க, இதெல்லாம் எப்படி நொறுக்கிட்டு போயிருக்காங்கன்னு பாருங்க.
அப்போல்லாம் அடிச்சு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மின்னுங்க ஐயா, பெண்ணுக்கு பாருங்க, ஆமாம் இருந்தது.
எல்லாம் டோசர் விட்டு உடைச்சாங்க.
எல்லா இடம் ஃபுல்லா முழுக்க நொறுக்கி தான் இருக்கு, ஒரு கட்டிடம்
ஓ ஓ
டோசர் விட்டு எல்லாமே
இல்லை.
அவங்க பாருங்க, அவங்க தொங்கலை பாருங்க, இது மரம் ஆனமானம் தெரியுது.
தவிட்டுட்டான்.
அது வரைக்குமே இருந்தால் இங்கேயும் சரியான புளி எல்லாம் இயக்க நாடு தான்.
ஓ
அந்த கிணறுலாம் கட்டினவர் கச்சல முடுக்குள்ள இருக்காரு.
புளி மரம் இந்த எல்லாத்தையும் மரம் இயக்க நாடு.
ஆ
அந்த மரம்லாம் இயக்கம் நட்டதோ?
அவர் தாத்தா கிணறு காசி பிள்ளைன்னு சொல்லி அதெல்லாம்
ஓ, அந்த புளி மரம் பிள்ளாதி மரம் இயக்க நாடு. இது பாருங்க, இதெல்லாம் ஆமி நாடு. இது
இந்த
வெளிக்கிட்டாங்கன்னு சொல்லி
இந்த ஜம்பு மரங்கள் வந்து ஆமை நட்டது.
ஜம்பு மரம்.
ஆமி நாடு.
அந்த விளாத்தி
இந்த ஆமை வந்து ஒரு இங்க இருந்து விவசாயம் செய்து ஒரு பண்ண மாதிரி தான் இருந்திருக்காங்க.
அவன் ஊர் மாதிரி தான் இங்கே இருந்தது.
அந்த மின்னுக்கு இருக்க விளாத்தி புளியெல்லாம் இங்கே கொண்டாட்டது. இந்த மின்னுக்கு இருக்கு பாருங்க, அதெல்லாம்
இயக்க நாடு அது லண்டன்லேருந்து கொண்டாந்தது.
இப்போ எத்தனை நாள் இப்போ இந்த காணியை இப்போ உங்கள்கிட்ட கையில் கிடச்சிருக்குது?
இப்போ போயிட்டுங்க.
விட்டுட்டு போயில சொல்லிட்டாங்க. உங்க உங்க காணியை நீங்க எடுங்க, நாங்க போறோம்னு சொல்லிட்டாங்க.
இப்போ ஒரு 5 நாள் தான் எனக்கு கிடச்சி.
எல்லாம் உடைச்சிட்டாங்க,
5 நாள்.
ஓ, 5 நாள் அது போல நான் இங்கே வந்தேன்.
வீடெல்லாம் உடைச்சிட்டாங்க.
அப்போ இப்போ சந்தோஷம் உங்களுக்கு காணி கிடைச்சது.
ஓ ஓ ஓ ஓ ஓ தென்னை மரம் இல்லாட்டி ஆனை முடிஞ்சு பாருங்க, ஆனை நான் தள்ளி தென்னை மரத்துக்கு.
இனி என்ன வீடு கட்ட போகிறீங்களா திருப்பி?
ஆனை எல்லாம் தள்ளி இருக்கும்.
ஓ, அப்போ சீ
தென்னமே ஆனதால் இல்லவா இல்லாட்டி?
ஆனை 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 இது ஆனை இடம் தான், ஆனை வரும்.
ஆனது இல்லை ஐயா, ஆனை இடம் தானே.
ஆ.
ஓ வேலி இல்லைன்னா ஆனை வரும்.
அப்போ நான் இதை வந்து கட்டாடி இந்த எனக்கு தென்னை மரம் மாமரம் ஆனை முடிஞ்சு போகணும்.
இதெல்லாம் பெரிய வீடு, இந்த பாருங்க எல்லாம் உடைச்சிருக்காங்க. எல்லாம் பெப்ப உடைச்சாங்க.
அப்போ இராணுவம் இருக்கும்போதே இங்கே யானை வந்து போனது.
ஆனை மிரட்டுறேன் என்னன்னு கேட்டா ஜனத்துக்கு கொடுக்க போறோம், எல்லாம் ஆனை உடைக்கட்டு தான் அதை வீட்டுக்குள்ள மாத்திரம் உடைச்சி உடைச்சிட்டு சத்தம் இல்லாம இருந்தது.
அவன் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இராணுவமாக ஊருக்கு அனுப்பிக்கிட்டே இருந்து இருந்து இப்போ ஒரு 5 நாள் இருக்கும் இல்லை. அப்போ அங்கேருந்து ஆளு தள்ளி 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 வந்து கொஞ்சம் இங்கே இருந்து அவன் இங்கே தள்ளி வந்த பிறகு தான் அந்த ஆனை வந்து உடைச்சது. அவன் புதுசாக முன்னாடி இருந்தாங்க, ஆனை இங்கே வராது
அது போய் மேலே இருந்துட்டாங்க.
இராணுவத்தை இங்கே இருந்தால் ஆனை வராது.
வராது.
இப்போ போனபடியாக தான் வந்து தென்னையில் அதுகள் எல்லாத்தையும் செய்த மாட்டோம்.
போன பழைய இல்லை, அவன் இருக்கையிலே தான் அந்த சினிமாலாம் சாதிச்சது.
தென்னை
அவன்
கீழே சொல்லிட்டாங்க.
மரம்.
அங்கே மின்னுக்கு இருந்தான்.
ஆ
ஏன்னா அவங்க விட்டே போனா போறாங்கன்னு தெரியும். இப்போ ஆணையை விட்டுட்டாங்க. விட்டுட்டு அங்கே தள்ளி தள்ளி போய் இருந்துட்டானுங்க. இருந்து பாருங்க, இந்த கட்டடம்லாம் உடைச்சி கீழே தள்ளிட்டு போயிட்டாங்க.
நான்
அப்போ இனி மறுபடியும் உங்களோட வாழ்வாதாரம் இங்கே செய்ய போகிறீங்க?
முதல்ல முதல்ல இந்த ஊருக்கு வந்தால் நான் தான் ஐயா 80ஆம் ஆண்டு பண்ணேன்.
நீங்களும் வந்தீங்க.
80ஆம் ஆண்டு 3 பேருக்கு தெரியும் எனக்கு. கேட்டு பாருங்க நீங்கள் போய் என் பேரை சொல்லி.
இந்த கொலை கட்ட ஒரு கொஞ்சம் இடம் கட்டிக்கிட்டு இருக்கையில வந்து ஆள்
எனக்கு 10 பிள்ளைங்க.
அப்போ என்னென்னு உங்களுக்கு இந்த கால் போனது?
அப்படி கிபிரி கொண்டு மேலே வந்து வீட்டிலே போட்டுடலாம்.
இவர்
கிபிர் அடிச்சதா?
ஓ, அப்போ வேறு போய் யாரு அது 98ஆம் ஆண்டு.
எத்தனையாம் ஆண்டு?
ஆ
98ஆம் ஆண்டு.
ஓ, இல்லை
இந்திய இராணுவம்.
ரெண்டு பேத்துக்கும் தான் ஒரே இடம்.
சந்தைக்கு அம்மையாக இருந்துச்சு.
ஆ
அந்த நேரத்தில்.
அப்போ மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில இப்போ கடைசியாக கொண்டு காணியை கிடைச்சிருக்கிறீங்க.
என் பிள்ளையும் அஞ்சு பிள்ளை மட்டும் என் கற்றுக்கு. அஞ்சு பேர் தப்பிச்சு தான், ஒரு பிள்ளை தான் காயப்பட்டது. அது காயப்பட்டு அது தப்பிச்சு தோடையை அடிச்சு இங்கே பட்டு வெடி இதால் பட்டு.
அவருக்கு ஒரு கால் இல்லை. எங்க அங்கே இருக்க ஒரு பொம்பளை புள்ள.
அவங்க கால்.
அம்மா பாருங்க, அம்மா வந்து காணி தங்கட காணிக்குள்ளே வந்து இருக்கிறா. சந்தோஷமா இருக்கேண்ணே?
சந்தோஷம். இந்த பாருங்க, காலு மேல இந்த கை ஏதாவது ரெண்டு.
இந்த காலை பாருங்க, இந்த காலை பாருங்க, இங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த பாருங்க, இந்த மற்ற காலில் ஒரு எலும்பு கிலும்பு ஒன்றும் இல்லை. அது இந்த கை.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கனகாலத்துக்கு பிறகு இராணுவத்தால் விடப்பட்ட காணிகள் வந்து நாங்கள் வந்து பார்வையிட்ட, நாங்கள் பார்வையிட்டன்னு ஒரு என்னென்னு பார்க்க வந்த இடத்துல இந்த அம்மாவுக்கும் இந்த அப்பாவுக்கும் வந்து காணி வந்து கனகாலத்துக்கு பிறகு கிடைச்சிருக்குதாம். நல்ல சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் அவைகளுக்கு இதை அண்டி வாழ்வாதாரம் இப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கணும் என்ன?
ஆமாம், எனக்கு கால் இல்லை, எனக்கு கால் இல்லை, ஆமாம், கால் இல்லை.
கொஞ்சம் ஒரு மாதாந்தம் ஒரு 5000 ரூபா காசு கிடைச்சாலும் கூட இப்ப எங்களுக்கு
கண்டிப்பாக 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 பார்ப்போமா.
உதவி செய்யுங்க.
இதில் அம்மா இருக்கிறா.
உதவி செய்யுங்க.
சரி சரி, பாருங்க பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க. நான் இருக்கா பார்த்துட்டு பாருண்ணே.
சரி சரி.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முத்தியங்காட்டு கரையோட தான் இந்த இடத்துக்கிட்ட நிற்கிறேன். மேலுக்கு பார்த்துருப்பீர்கள், அங்கே ஒரு ஐயாவோட காய்ச்சது. இதில் என்ன சம்பவம்னு சொன்னால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, காட்டுறேன் பாருங்க வா. இதில் என்ன சம்பவம்னு சொன்னால் இந்த கிணறு ஒன்று இருக்குது. இதுகள் எல்லாம் வந்து உடைக்கப்பட்டிருக்குது. அதான் பெரிய ஒரு இது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் வந்து உடைக்கப்பட்டிருக்குது. நல்ல பெரிய கிணறு ஒன்று, தோட்ட கிணறாக இருக்கலாம். மற்றது வந்து இராணுவம் வெளிக்கிடக்குள்ள இந்த கட்டிடங்களில் சில பகுதிகள் வந்து விட்டாச்சு, தள்ளி தள்ளி தாண்டி போட்டு தான் போயிருக்கு. மற்ற இங்கே பாருங்க, இராணுவம் இருக்கக்குள்ளே இதுக்குள்ளே விவசாயம் செய்திருக்கணும். இதில் பாருங்க, ஒரு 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 மனசுண்ட கவலையும் உண்டு, ஆனால் விட்டதுக்கு ஒரு சந்தோஷமும் என்ன. அந்த இந்த இதில் வாரம் பாருங்க, ஒரு காட்டிட்டு இதில் நிற்கிற புளி சாரி விளாத்தி மரம் என்ன. இந்த விளாத்தி மரம் எல்லாம் வந்து இங்கே இந்த அக்கா என்ன சொல்கிறான்னு சொன்னால், என்னக்கா சொன்னீங்க? திரும்புங்க திரும்புங்க, பிரச்சனை இல்லை. இந்த அக்காக்கள் வந்து இந்த பண்ணையில் வேலை செய்ய, நீங்கள் வந்து வேலை செய்யக்குள்ள இது வச்சதா? இந்த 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 பண்ணை, இந்த இயக்கம் இருந்த காலப்பாதையில் இந்த பண்ணையில் வேலை செய்யக்குள்ள கோழி பண்ணையாக இருந்த கோழி பண்ணை இருக்கக்குள்ள இந்த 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 விளாத்தி மரம் எல்லாம் தாங்கள் நட்டது.
ஓ, நட்டது, பேக் பண்ணி நட்டது.
ஆ ஆ ஆ ஆ
நட்டது. அது இப்போ அப்படியே விட்டது தானே. இயக்கம் சண்டை காலத்தில் அப்படியே யுத்த காலத்தில் போட்டாங்க. இப்போ அவியல் இதெல்லாம் தரமட்டமாக்கி போட்டு அவியல்.
இந்த இந்த இதெல்லாம் வந்து இயக்கம் இருக்க இருந்த கட்டிடங்களை தான் உடைச்சி தகர்த்து விட்டுருக்கோம்.
பள்ளிக்கூடம் மாதிரி பெரிய கட்டிடங்கள் இருந்தது.
இது வந்து ஸ்கூல் மாதிரி இருந்த கட்டிடங்களை தான் உடைச்சி கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கோம்.
அப்படி விடுறது, ஒரு கட்டிடத்துக்கு 2000 கோழி அப்படி விடுறது.
ஒரு வாழ்வாதாரம் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு வேலை கொடுத்தார்.
அதில் 6-7 பண் அப்படி நீட்டு கொட்டில் இருந்தது. அதில் தான் நாங்கள்லாம் நிறைய காலம் வேலை செய்தோம். ஒரு 6-7 வருஷமாக வேலை செய்தோம்.
நீங்களும் வேலை செய்கிறீங்களா இங்கே?
நான் இங்கே இதுக்குள்ளே இருக்கிற அவ்வளோ பேரும் இதுக்குள்ளே வேலை செய்தாங்க. வேலை செய்தது கோழி வளர்ப்பு தான். அதுக்கு முதல் தோட்டங்கள் செய்தவங்க. அது அப்புறம் இந்த சண்டை பிரச்சனையோட அப்படி இடம் இருந்து போனது தானே. அப்புறம் ஆமி பிடிச்சி இப்போ அதில் இருந்தவங்க இவ்வளோ காலம் இப்போ போகிறண்டு வலிக்கிட்ட அப்புறம் தான் இதில் உடைச்சாங்க.
இதெல்லாம் இப்போ அங்கே இருந்து அந்த வீடுகளை உடைச்சு கொண்டு வந்து இதுக்கு கொட்டி கிடக்கு.
அங்கே இருந்து கொண்டு வந்து
இல்லை, இதில் இருந்த
இதுல இருந்தது அப்படியே தள்ளி விட்டு
அவங்க இருந்த இதுகள் கேம்புகள் அதுகளெல்லாம் சேர்த்து
இருந்ததை உடைச்சி போட்டு என்னதுக்காக உடைச்சாங்கன்னு தெரியல, எல்லாம் உடைச்சி தரமட்டமாக்கி போட்டு போயிட்டாங்க.
இப்போ மக்களை வந்து அவன் இடம் பார்க்க போ உங்களோட இடங்களை எடுங்கன்னு சொல்லியாச்சு.
ஒன்றுமே இல்லை, இல்லை அதே பிரச்சனையில் போட்டு விட்டாங்க. போலீஸ் வந்தது. வந்து அந்த முன்னுக்கார கொட்டியில் உடைச்சாண்டு அதை மட்டும் உடைக்க போனாண்டவங்க. மற்றபடி நீங்கள் இதில் கிடக்கிறத எடுக்க சொல்லி போட்டு.
சரி சரி. இப்போ இல்லை, நான் கேட்குறேன் என்னன்னு சொன்னால் மக்களை இதுக்குள்ளே அவேண்ட வேண்ட காணிக்கு போக சொல்லியாச்சு.
அது வந்து இன்னும் ஒரு முடிவு வர இல்லை. அவியவே இந்த காணி என்று சொல்லி கொண்டிருக்கணும். நான் அவையலால் இன்னும் ஒரு முடிவு வரையில ஏஜி ஆஃபீஸால்.
சரி சரி, ஓகே.
ஏஜியை வந்து பார்த்தவர் அந்த காணியை?
இல்லை, இன்னும் வர இல்லை. ஆனால் அறிவிச்சிருக்கு.
ஜிஎஸ்
வந்தவன்
இப்போ அக்கா, இப்போ ஏஜி அந்த ஒரு தகவல் வந்து என்னென்னா, இப்போ புதுசாக வந்து கல்யாணம் கட்டுறாங்க, புது குடும்பத்துக்கு வந்து இதுக்குள்ளே வந்து புதுசாக காணி இந்த காணியை கொடுக்குற
மாதிரி தான் இருக்கு. அதை வருது. அது என்ன உண்மைன்னு ஆனால் விடிய ஜிஎஸ் வந்தவன்னு சொன்னது என்னன்னு நான் காண இல்லை.
தெரியல.
இப்போ இதுக்குள்ள வந்து மக்களை போக வேண்டாம்னு தடைகள் எந்த தடையும் இல்லை.
அப்படியெல்லாம் ஒன்றும் இதுக்குள்ள கிடையாது.
இதுக்குள்ள உங்கள்கிட்ட ஏதாவது காணி இருக்குதோ? காணி இல்லை.
பார்க்க வந்திருக்கிறியா?
நாங்கள் இதுகள் உடைச்சது தானே எல்லாரும் வர, அப்போ நாங்களும்
ஓ, பார்க்க வந்து
இதுக்கு யானைகள் இருக்குன்னு சொல்லி யானை வந்து போகுதுன்ற பயமில்லாம் நிற்கிறீங்களோ?
யானை வந்து
இப்போ நிறைய அதுக்குள்ளே நான் நிறைய ஆட்கள் இருக்கு. அப்ப என்ன
இப்போ சனப்பழக்கம் கூட்டிட்டு தானே இப்போ ஆமி இருக்கிற நேரம் இராணுவத்தினர்.
அதுவும் ராணுவ கேம்ப் அங்காலையும்
அது அங்காலையெல்லாம் இருந்தது. உள்ளுக்கெல்லாம் இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு பெரிய நிலப்பரப்பு தானே ஆமி
20-30 ஏக்கர் காணிக்குள்ள.
இந்த நேரம் சின்னாக்களா இருக்க நட்ட இந்த விளாத்திகள், தேசி, இந்த புளிக்கங்கண்டுகள்.
அதில் பார்க்க கவலையாக இருக்கேன்னு
நிறைய கஷ்டப்பட்ட நாங்கள் இப்போ பார்க்க எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னென்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் திருப்பி இங்கே வந்து இந்த இடத்த பார்க்க எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. ஏனென்றால் 2007 அப்படி காலப்பகுதியோடு நாங்கள் போனோம்.
இங்கேருந்து வலிக்கிட்டாச்சேண்ணே?
இங்கேருந்து வலிக்கிட்டோம் இல்லை. அதுக்கு பிறகு இப்போ வேற இந்த இடத்த இப்போ அதுக்கு பிறகு இப்போ வந்து பார்க்குறேன். அதான்
வச்ச மரங்களை எல்லாம் போய் பார்த்தாச்சு கிட்ட.
இவ்வளவு காலத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு
வந்து நாங்கள் நட்ட மரத்தில் முதல் முதல் வந்து ஒரு விளாம்பழம் பிடிங்கி சாப்பிட்டேன், ஒரு புளியம்பழம் பிடிங்கி சாப்பிட்டேன்.
கண் கலங்குது.
சொல்லவா வந்து இருக்குது அந்த சந்தோஷம் உண்டு எனக்கு.
அக்கா வந்து அழுகுறா.
கண்கலங்கிற ஆனந்த கண்ணீர், அழு இல்ல, அது
ஆனந்த கண்ணீர் இல்லையாப்பா, அது கவலை அது அவாக்கு.
எவ்வளவு பேருக்கு இந்த ஏரியா வந்து வாழ்வாதாரத்தை தந்தது.
ஆனந்த கண்ணீர் இல்லை தம்பி, கவலை கண்ணீர் அது.
இவ்வளவு சனம் வந்து இதை எங்களோட முத்தியங்கட்டு கிராமத்தில் வாழ்கிற சனங்கள் வந்து நிறைய பேர் வாழ்வாதாரமான ஒரு ஏரியா இது.
இன்றைக்கு இப்படி இருந்துட்டு இப்படி போக எங்களுக்கு சரியான ஒரு கவலை, ஆனால் சந்தோஷமும் ஒரு பக்கம்.
ஒரு பக்கம் என்ன?
ஓ.
இதுக்குள்ள திருப்ப உங்களோட கருத்து ஒரு ஃபார்மோ பண்ண வந்தால் இங்கே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படி.
நிச்சயமா அந்த ஒரு திட்டம் கொண்டு வரணுமன்றதுதான் என்னுடைய அபிலாசையும் கூட.
ஆஹா, வீடுகளை விட இப்படி வந்தால் ஃபார்ம் பண்ண.
இப்படி எங்களுக்கு அந்த முதல் இருந்த ஃபார்ம் ஒன்று திருப்பி இங்கே ஒரு முதல் வந்து கோழி ஃபார்ம், மரக்கறி தோட்டங்கள் அப்படி நடந்தது. நிறைய யுத்த காலத்தில் கூட எவ்வளோ எங்களுக்கு நல்லா இருந்தது காலத்துக்கு. ஆனால் இப்போ வந்து இப்படி ஒரு சூழல் வந்து எங்களுக்கு கிடைச்சதை விட இதே போல் இன்னொரு இப்படி தோட்ட செய்கைகள், விவசாயம் அப்படி என்ற ஒன்று வருமா இருந்தால் வாழ்வாதாரம் வந்து இப்போ தூர இடங்களுக்கு அங்கங்கண்டு போக தேவையில்லை வேலைகளுக்கு.
எல்லாருக்கும் வாழ்வாதாரம் பெறும் என்ன? வேலையில் தான் சரி.
இந்த ஏரியாக்குள்ளேயே ஒரு வேலையை செய்யக்கூடிய மாதிரியும் மக்களுக்கு பக்கத்தில், மற்றது குளங்கள் பக்கத்தில் எங்களுக்கு எல்லா வளத்தாலையும் எங்களுக்கு இந்த இடம் வசதியாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாப்போம். இந்த வீடியோக்களுக்கு அப்புறம் ஏதாச்சும் காய்ச்சி பார்ப்போம்.
அதுதான் என்னத்தை இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல சந்தோஷம் உண்டாக்கி இந்த இடத்தை வந்து பார்த்தது.
ஓகே. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் நான் அந்த அக்கா சொன்ன அந்த விளாத்தியல் தாங்கள் நட்டது அப்படின்னு சொன்ன ஒரு பார்க்கவே ஒரு இதாக இருக்கு. என்ன தாங்கள் வந்து ஒரு ஒரு எனக்கே கவலையாக இருக்குது. ஒரு விளாங்காய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், சாப்பிட்டேன் தம்பின்னு சொன்னேன். ஏன்னா கனகாலத்து ஏக்கம் வேண்டிய இந்த இது ஃபுல்லாக தாங்கள் வச்ச விளாத்தி தானாம். என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் எங்கட 2009க்கு முதல் எங்கட இவையில் இப்போ இந்த அக்கா காய்ச்ச அக்காக்கள் வந்து இதுக்குள்ளே வந்து அந்த ஃபார்ம் பண்ண ஃபார்ம் இருக்கக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. இதால் ஒரு வருமானம் பெறக்கூடிய ஒரு சிந்தனையில் தான் வச்சிருப்பினோம்னு நினைக்கிறேன். வச்ச மரங்கள்லாம் இது. இன்றைக்கு வந்து தாங்கள் இந்த மரத்தில் விளாங்காய் ஒன்று விழுந்து அதை எடுத்து சாப்பிட்டன்றது வந்து பெரிய ஒரு ஆசையும் பெரிய ஒரு தங்களுடைய ஒரு நீண்ட நாள் கனவு தீர்ந்த மாதிரி தான் அவான்ட்டு அந்த அக்காண்ட ஒரு கருத்து. ஏன்னா கவலையாக கிடந்தது, அதை கேட்க கேட்க கவலையாக கிடந்தது. ஒரு மனுஷட்ட கண்ணீர் வந்து எவ்வளோத்துக்கு ஒரு வேதனையை தெருமன்ற வந்து எனக்கு அதை பார்க்கக்குள்ள சரியான ஒரு மனசுக்கு சரியான ஒரு கவலையாக இருந்தது. சரி.
2009 இடம் பெயர்ந்து போனதோட எல்லாம் சரி.
அதுக்கப்புறம்
ராணுவம் வந்துட்டு இங்கே.
அதுக்கு முதல் இது வந்து விடுதலை புலிகள் தான் இருந்தது இந்த காணி.
பண்ண நடத்தினாங்க.
அப்போ இங்கே எல்லாம் இங்கே ஆட்கள் வேலை செய்தவரோ இல்லை இயக்கம் தானே ஃபுல்லாக வேலை செய்தீங்க?
இல்லை இல்லை இல்லை, மக்களுக்கு வேலை கொடுத்தோம். ஊருக்குள்ளே 30-40 பேர்த்துக்கு வேலை கொடுத்தோம்.
அப்போ இங்கே என்ன கோழி பண்ணைகள் மட்டும் தான் இருந்ததோ?
கோழி பண்ணை, இந்த மரம் மட்டை எல்லாம் அவங்க தான் நட்டது.
இந்த மரங்கள் எல்லாம் பேர் வச்சு இந்த விழா மரம், இந்த புளிய மரங்கள்
அதெல்லாம் இங்கே தான் ஆட்களை வச்சு தண்ணி ஊற்றி ஊற்றி எல்லாம் நட்டு, விழா மரங்கள் எல்லாம் அவங்க நட்டது தான். இவங்களும் வந்து இடைக்கிற நட்டு இருக்காங்க. தென்னம்பிள்ளையெல்லாம் இவங்க தான் வச்சிருக்காங்க. அதெல்லாம்
அப்போ தென்னை மரம் எல்லாம் விழுந்திருக்குது. அது
அது யானை வந்து அடிச்சு.
ஃபுல்லாக யானை விழுச்சினா தானே?
பகல் நேரம் வராதா யானை? பகல் நேரம் வராதா யானை?
இரவையில தான்.
இரவுலாம் வருமா?
இயக்கம் விட்ட பண்ண, ராணுவம் விட்ட பண்ண விட்ட பண்ண யானைகள் வந்து அடிச்சு விழுத்தி எல்லாம். அதுக்கு முந்தைய எல்லாம் இருந்துச்சு.
அப்போ இங்கே வந்து இந்த கட்டிடங்களுக்கு வந்து இந்த சாமான எல்லாம் ஆட்கள் எடுக்கிறதுக்கு இந்த தடையெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் போடலையோ?
போடல. ஏன் கேட்டால் எல்லாம் உடைச்சி நொறுக்கிட்டு போயிட்டாங்க தானே, அதுக்கெல்லாம் பொறுக்குது. இப்போ வந்து ஒரு கட்டடம் மக்களுக்கு கொடுத்துட்டு போனது, டியூஷன் கிளாஸ் நடத்த ஒரு கட்டடம் கொடுத்துட்டு.
முன்னுக்கு அந்த சில நிலைகள் உடைச்சபடி கிடக்காதா?
ஓகே உறவுகளே, நாங்கள் வெளிக்கிட போகிறோம். எப்படி என்று பார்த்தால் பெரிய ஒரு நிலப்பரப்பு விடுபட்டிருக்கு. அதில் ஒரு எந்த மாற்று கருத்தும் இல்லை. சந்தோஷம். அப்படி அப்படி விட்டதில் சந்தோஷம் என்ன, அது பெரிய ஒரு நிலப்பரப்பு விட்டதில் சந்தோஷம். இதே மாதிரி இன்னும் நிறைய இடங்கள் விடுபடணுமன்றதான் எங்களுடைய ஒரு ஆசை. கண்டிப்பாக அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன். என்ன வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளாங்காண்டு அதில் ஒரு அம்மா தந்தவா சாப்பிட்றேன். இது முதல் 2009க்கு முதல் வைக்கப்பட்ட மரங்களில் வந்த விளாங்க. மற்ற நிறைய புளிய மரம் வைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் வாழ்வாதாரத்தை நோக்கி தான் பயணிச்சிருக்கு. தெரியும் தானே, இது வந்து வாழ்வாதார பழைய மாதிரி இருக்குமா இருந்தால் புளியம்பழம், புளி, மற்றது அங்கால விளாம்பழம் ஜூஸுகள் அப்படியான ஒரு சிஸ்டத்தை நோக்கி போவேக்குள்ள தேவைப்படுமென்றக்காண்டி தான் இது நகர்வாக இருந்திருக்கும். அதைத்தான் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து ஆரம்ப காலம் 2009க்கு முதல் வைக்கப்பட்ட புளிய மரங்கள் என்ன. இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சோலையாக தான் இருக்கு. ஆனால் இதில் நல்ல ஒரு வாழ்வாதாரம் இருக்குது மக்களுக்கு. இனி இங்கே மக்கள் வாழ்கிற மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரம் இருக்குது, பார்க்க தெரியுது. என்னென்னு சொன்னால் இந்த புளியம் காய், புளியம் பழம் வந்து இப்போ புளின்ற ரேட்டுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த நேரம் வச்சுட்டு விட்டபடியாக இந்த நேரமாச்சும் மக்களுக்கு உதவுமென்று சொல்லித்தானே யோசிச்சிருக்கிறாங்களே. எங்கடையாக்கிட்ட மூளையும் மூளை தான். என்ன சொன்னால் சிவப்பாக கிடக்கு பாருங்க. இந்த சிவப்பாக கிடக்கிற கட்டிடம் கிடந்த கட்டிடங்கள் தள்ளி உடைச்சி நொறுக்கப்பட்டிருக்கு. ஓகே வாரம் தம்பி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்குத்தான் எங்கேண்டான எப்படியான விஷயம்தானே பிடிக்கும். புளியங்காய் எடுத்தாச்சு. 6 டைம் உப்பு கிடக்கொண்டு கேட்டால் சரி, நல்ல வடிவாக சாப்பிடலாம். எனக்கெல்லாம் ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு புளியங்காய் சாப்பிட்றதுக்கு.
அங்கால ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது, காட்டுறோம் பார்ப்போங்க. இதை பாருங்க, இதில் ஒரு கட்டிடம் ஒன்று. என்ட கண்ணுக்கு இவ்வளவு தூரம் திரும்பி சுற்றி முற்றி பார்த்தாலே இந்த ஒரு கட்டிடம் தான் என்ட கண்ணுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு, வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே அதில் இருக்கிற கட்டிடம் மாதிரியே இதுலேயும் ஒரு கட்டிடம் இருந்திருக்கு. உடைச்சிட்டு போயிருக்கணும். அதான் எனக்கு ஒன்றும் விளங்கலைன்னு சொல்லுங்க பாப்போம். அப்போ இந்த கட்டிடங்கள் இப்படியே விட்டுட்டு போகிறதால ஒரு நட்டம் பெற போகிறது இல்லை தானே. அந்த உடைச்சிருக்கின்ற மனசுக்கு ஒரு கவலையாக இருக்குது, அவ்வளவுதான். மற்ற ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லை. அதில் ஏதோ ஒரு சாமான் தெரியுது, என்னன்னு தெரியலை.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. நான் நினைக்கிறேன் இராணுவம் வழிபட்டுட்டு இருக்கணும், வழிபட்டு போயிருக்கணும் போல இருக்குது. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம் வந்து இது ஒரு பழமை வாய்ந்த மரம் ஒன்று, பெரிய மரம் ஒன்று நிற்கிது. அந்த மரம் இதில் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கு. இத்தி மரமாக இருக்குமான்னு நினைக்கிறேன். இந்த பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து ஒரு கோயில் வச்சு கும்பிட்டுருக்குறோம். மற்றது இஞ்சால பாருங்க, இஞ்சால பாருங்க, காட்டுறேன்னா இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்தை பார்த்தீங்களா? இந்த ஒரு பெரிய மரம் உண்டு. ரைட், இதுதான் எங்களோட கடைசி இடம். நாங்கள் சுற்றி எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே உறவுகளே, நன்றியா.